ஹலோ மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் வரப்போது. இதுக்காக எல்லா அரசியல் கட்சியுமே பரபரப்பா அவங்களோட வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதனால அரசியல் களமே பரபரப்பா இருக்குன்னே சொல்லலாம். என்னதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெக முதல் முறையா சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போனாலும் அரசியல்ல இருக்க பெரிய பெரிய புள்ளிகள் வந்து தாவேக்கால இணைறது தாவேக்காவோட மிகப்பெரிய வெற்றினே சொல்லலாம். ஆல்ரெடியே செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்கால இணைஞ்சாங்க. அதை தொடர்ந்து நாஞ்சில் சம்பத் அவர்களும் இணைஞ்சாங்க. இப்போ அதிமுகவோட துணை ஒருங்கிணைப்பாளராக இருந்த வைத்தியலிங்கம் அவர்கள் வந்து தாவேக்கால இணைய போறாங்க அப்படின்னு ஒரு டாக் ஆல்ரெடியே போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு அவர் மறுப்பு தெரிவிச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவும் கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா இப்போ அந்த டாக் திரும்பவும் போயிட்டு தான் இருக்கு. இதுக்கு அவர் எந்த மறுப்புமே தெரிவிக்கல. கண்டிப்பா தாவேக்கால வந்து வைத்தியலிங்கம் அவர்கள் வந்து இணைய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரத்துல டாக் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காவே போயிட்டு இருக்கு. செங்கோட்டையன் அவர்கள் ஆல்ரெடியே தாவேக்கால இணைஞ்சது வந்து கொங்கு மண்டலத்துல பெரிய அரசியல் மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வைத்தியலிங்கம் அவர்கள் தாவேக்கால இணைஞ்சாங்கன்னா கண்டிப்பா டெல்டா பகுதியிலும் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும். வைத்தியலிங்கம் அவர்கள் தாவேக்கால இணையதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம அரசியல் சார்ந்த கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிச்சுட்டு போங்க. டிவிகே பத்தின அப்டேட்ஸ்க்கு மறக்காம என்ன ஃபாலோ மட்டும் பண்ணிக்கோங்க.